வணக்கம். அமெரிக்காவின் உண்மையான இலக்கு இந்திய பொருளாதாரம்தான். அதற்காக இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறார்கள். அது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்ப் இப்போது ஒரு உத்தரவை வெளியிட்டுள்ளார். அதன்படி இந்தியாவின் மீது 50-60% மொத்தமாக வரும் விதத்தில் வரி விதித்துள்ளார் அந்த கோமாளி. இந்த வரிப்பட்டியலை பார்த்தால் தெரியும், இதில் இரண்டு முக்கிய விஷயங்களில் மட்டும் வரி பூஜ்ஜியமாக உள்ளது. ஒன்று, ஸ்மார்ட் போன்களுக்கு எந்த வரியும் இல்லை. அதேபோல் மருந்து தயாரிப்புகளுக்கும் வரி இல்லை. அமெரிக்காவுக்கு மிகவும் அவசியமான, நேரடியாக அமெரிக்காவை பாதிக்கக்கூடிய பொருட்களுக்கு அவர்கள் வரியை பூஜ்ஜியமாக வைத்திருக்கிறார்கள். மீதமுள்ள எல்லாவற்றிற்கும் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு 50 முதல் 63% வரை வரி விதித்திருக்கிறார் ட்ரம்ப். இந்திய மக்கள் அமெரிக்காவை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். ட்ரம்பையும் அமெரிக்காவையும் இனி குடிக்கும் தண்ணீரில் கூட இந்திய மக்கள் நம்பப் போவதில்லை. இது இந்தியாவுக்கு நல்லதுதான். தற்காலிகமாக ஏற்படும் பின்னடைவுகள் இந்தியாவுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒரு வளரும் நாடுதான் நமது நாடு. இது நமது பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை நிச்சயம் ஏற்படுத்தும். இங்குள்ள நிறைய தொழில்களை அது பாதிக்கும். ஆனால் நாம் புதிய வழிகளை தேடுவோம். நமக்கு முன்னால் ஒரு நெருக்கடி வரும்போதுதான் அதை மீறும் வழியை பற்றி யோசிப்போம். நெருக்கடி இல்லை என்றால் நாம் சும்மா இருந்து விடுவோம், அதிகம் யோசிக்கவும் மாட்டோம். மாறாக ஒரு புதிய சிக்கல் நமக்கு முன் வரும்போது அதற்கான தீர்வுகளை நாம் கண்டுபிடித்தே தீருவோம். நாளை இதுபோன்ற நெருக்கடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்து நாம் அதிகம் சிந்திப்போம். அதற்கான முன்னெச்சரிக்கைகளை வலுவாக எடுப்போம். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்பதற்கு இந்தியாவுக்கு துல்லியமான பதில் கிடைத்துவிட்டது. அமெரிக்காவின் பயங்கரமான பாசமான சிரிப்புடன் கூடிய கருத்துக்களையும் தலையீடுகளையும் நாம் பார்த்தோம். அமெரிக்காவா ரஷ்யாவா, நமது நெருங்கிய நண்பர் யாரென்று நம்மில் பலர் ஒரு கட்டத்தில் சந்தேகித்திருப்போம். அப்படி இருந்த ஒரு சூழ்நிலையில் இருந்து யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது என்பதை ட்ரம்ப் நமக்கு காட்டியிருக்கிறார். நமக்கு இனி அமெரிக்காவையா ரஷ்யாவையா நம்பலாம் என்று இரண்டாவதாக யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. யாரை நம்பலாம் நம்பக்கூடாது என்பது பற்றி நமக்கு இப்போது நல்ல புரிதல் உள்ளது. இப்போது அமெரிக்கா செய்திருப்பதை மிகப்பெரிய துரோகம் என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதுதான் அமெரிக்காவின் பிரச்சனை என்றால் அதைவிட அதிகமாக வாங்கும் சீனாவிடம் அமெரிக்காவுக்கு எந்த பிரச்சனையும் ஏன் இல்லை? முதல் 25% வரியை பின்னரும் நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனால் எண்ணெய் வாங்குகிறீர்கள் என்று சொல்லி இப்போது விதிக்கப்படும் கூடுதல் 25% வரி இந்தியாவை விட அதிகமாக எண்ணெய் வாங்கும் சீனாவின் மீது அமெரிக்கா விதிக்கவில்லை. ஏனென்றால் சீனா வாங்கும் எண்ணெய் அமெரிக்க நிறுவனங்களுக்கும் ஆற்றல் அளிக்கும் ஒன்றாகும். சீனாவில் வணிகம் சரளமாக நடக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் தேவையுமாகும். சீனாவில் இருந்துதான் கோடிக்கணக்கில் லாபத்தை அமெரிக்க நிறுவனங்கள் ஈட்டுகின்றன. சீனாவில் தயாரிப்பு நடத்தித்தான் பல அமெரிக்க நிறுவனங்கள் தங்கள் பொருட்களை உலகம் முழுவதும் விற்கின்றன.
சீனாவை தொடாமல் இந்தியாவை தொட்டுள்ளதால் இந்தியா வளரக்கூடாது, இந்தியா நன்றாக இருக்கக்கூடாது என்பதுதான் ட்ரம்பின் இலக்காகும். சீனாவை தகர்த்துவிட வேண்டும் என்ற எண்ணமும் அமெரிக்காவிற்கும் ட்ரம்பிற்கும் நிச்சயம் உள்ளது. ஆனால் இருவரும் ஒருவருக்கொருவர் சார்ந்திருப்பதால் அது முடியவில்லை. அதனால் இந்தியாவிற்கு ஏதாவது செய்யலாம் என்ற விதத்தில் தான் கோமாளியின் இந்த நடவடிக்கை அமைந்துள்ளது. அவ்வாறு எப்போது எப்படி இந்தியாவிற்கு துரோகம் செய்யலாம் என்று காத்திருக்கும் ஒரு நாட்டையும் அதிபரையும் அடையாளம் கண்டுள்ளது இந்தியா இப்போது. இதை இந்தியாவும் இந்திய மக்களும் ஒருபோதும் மறக்கவோ மன்னிக்கவோ முடியாது. ட்ரம்ப் செய்த செயல் அமெரிக்கா இந்திய உறவை குறைந்தபட்சம் 100 ஆண்டுகளுக்கு மோசமாக பாதிக்கப் போகும் விஷயமாகும். ஒருவேளை சீனாவை விட அதிகமாக இந்தியர்கள் வெறுக்கப் போகும் ஒரு நாடு இனி அமெரிக்காவாகத்தான் இருக்கும். ஏனென்றால் சீனாவுக்கும் நமக்கும் இடையே ஒரு எதிர்ப்பு, ஒரு எல்லை பிரச்சனை உள்ளது. அது வரலாற்றுடன் தொடர்புடைய விஷயமாகவும் உள்ளது. ஆனால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இருந்தும் சீனாவிடம் கூட காட்டாத குரூரத்தை இந்தியாவிடம் அமெரிக்கா காட்டுகிறது. ஐரோப்பா ரஷ்யாவிலிருந்து எரிவாயு வாங்கினால் பிரச்சனை இல்லை, சீனா எண்ணெய் வாங்கினால் பிரச்சனை இல்லை, ஆனால் இந்தியா வாங்கினால் ஏதோ பெரிய பிரச்சனை என்று கூறுகிறது அமெரிக்கா. இதை நமது நாடு ஒருபோதும் மன்னிக்கப் போவதில்லை. இதற்கு அமெரிக்கா நிச்சயம் பெரிய விலை கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். இந்தியா இதிலிருந்து வெற்றியோடு வெளியேறும். இந்தியா உலகின் முன்னால் பிரதமர் சொன்னது போல் போராடி முன்னேறி காட்டும், நிரூபிக்கும். எந்த சக்தியாலும் நமது நாட்டை தடுக்க முடியாது. அந்த உறுதியும் தன்னம்பிக்கையும் நமக்கு உள்ளது நிறையவே.